சூறையாடப்பட்ட we Chathirapatti police நிலையத்தை படத்தில் காணலாம். மதுரை வீட்டுக்கு விசாரணை நடத்த வந்ததால் ஆத்திரம். போலீஸ் நிலையத்திற்குள் புகுந்து பொருட்கள் சூறை. ஏட்டுவை அறையில் வைத்து பூட்டிவிட்டு தப்பிய 2 பேருக்கு போலீஸ் வலை வீச்சு. விமான விபத்தில் உயிர் இழந்தவர்களின் உடலை பெறுவதற்காக அகமதாபாத் சிவில் ஆஸ்பத்திரியில் கண்ணீருடன் காத்திருக்கும் உறவினர்களை படத்தில் காணலாம். பலி எண்ணிக்கை 270 ஆக உயர்ந்தது. குஜராத் விமான விபத்து குறித்து உயர்மட்ட குழு விசாரணை. டிஎன்ஏ சோதனை முடிவுக்காக கண்ணீருடன் காத்திருக்கும் உறவினர்கள். விபத்தில் சிக்கிய விமானத்தின் பாகங்கள் கிரேன்கள் மூலம் மீட்கப்பட்ட போது எடுக்கப்பட்ட படம்.